இனி அடுத்து நேரத்தை விரயம் செய்யக்கூடாது அப்படிங்கறதையும் நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். முதல்ல எந்தெந்த செயல்கள் எல்லாம் நம்மளோட நேரத்தை விரயமாக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். என்னடா இது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையப்படாதீங்க, அதையும் இந்த ஆத்தர் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிம்பிளா சுருக்கமா ஒரு லிஸ்ட் மாதிரி இங்க பார்க்கலாம். நம்பர் 1, அடிக்கடி நோட்டிபிகேஷன்ஸை செக் பண்றதால நம்ம நேரம் விரயமாகுது. ஆனா 10-15 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஏதாவது நோட்டிபிகேஷன் வந்திருக்கா வந்திருக்கான்னு பாக்குற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. சோ கண்ட கண்ட நேரத்துல நோட்டிபிகேஷன் செக் பண்ணாம அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி அந்த நேரத்துல மட்டும் அதை செக் பண்ணணும். நம்பர் 2, தேவையில்லாத மீட்டிங்ஸால நேரம் விரயமாகுது. சோ தேவையில்லாத மீட்டிங்ஸ்ல இருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எஸ்கேப் ஆக பாத்துக்கணும். நம்பர் 3, எமர்ஜென்சிஸ், அவசர தேவைகள் நம்ம நேரத்தை வீணாக்குது. நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் இதைத்தான் செய்யணும்னு ஒரு திட்டம் வச்சிருப்போம். ஆனா ஏதோ ஒரு எமர்ஜென்சி வரும்போது அந்த மொத்த திட்டமும் கொலாப்ஸ் ஆயிடுது. அதனால எப்பவுமே நாமளே ஒரு எமர்ஜென்சியை கிரியேட் பண்ணக்கூடாது. சப்போஸ் நமக்கா அப்படி ஒண்ணு வந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு பேக்கப் பிளானையும் முன்னாடியே யோசிச்சு தயார் பண்ணி வச்சுக்கணும்.